ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா முந்திரி கொத்து எப்படி பண்ணுறதுன்னு. அதுக்காக நம்ம இப்போ முக்கால் கிலோ சிறுபயிறு, அரை கிலோ சர்க்கரை, ஒரு கைப்பிடி அளவு ஏலக்காய், கால் கிலோ மைதா, ஆயில் வந்து எந்த குக்கிங் ஆயிலாக இருந்தாலும் ஓகே தான் எடுத்திருக்கோம். நம்ம இங்கே வெஜிடபிள் ஆயில் தான் எடுத்திருக்கோம், குக்கிங் ஆயிலு. ஃபஸ்ட்டில் சர்க்கரையை பாகு காய்க்கிறோம், பாகு காய்ச்சி ஆற வைக்கிறோம். அதுக்கப்புறமா எடுத்திருக்க சிறுபயிரை கொஞ்சமாக வறுத்துக்கிட்டு மிக்சியில் போட்டு பொடிச்சு எடுத்துக்கிடுறோம். ஏலக்காவையும் அதே மாதிரி தான் மிக்சியில் போட்டு பொடிச்சு எடுத்துக்கிடுவோம். அப்புறம் பொடிச்சு எடுத்துருக்கிற சிறுபயிரையும் ஏலக்காவையும் இந்த சர்க்கரை பாகு விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி நம்ம உருண்டை பிடிக்க அளவு வந்ததும் அந்த பருவம் வந்ததும் சின்ன சின்ன உருண்டைகளாக, ஃபார் எக்ஸாம்பிள் சின்ன நெல்லிக்காய் அளவு சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி மாற்றி வச்சுருவோம். அப்புறம் எடுத்துருக்கிற மைதா மாவில் ஒரு நுள் மஞ்சள் தூள், வெறும் கலருக்காக மட்டும்தான், வேண்டாயின்னா அவாய்ட் பண்ணிடுங்க. கொஞ்சம் தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறமா கடாயில் எண்ணெயை விட்டு சூடா எண்ணெய் சூடானதுமே நம்ம இங்கே உருண்டை பிடிச்சி வச்சுருக்கிற அந்த சின்ன உருண்டைகளை இந்த மைதா மாவில் முக்கி எண்ணெயில் போட்டு வறுத்து கோரி எடுத்துட வேண்டியது தான். சூப்பரான சுவையான முந்திரி கொத்து தயார். ட்ரை பண்ணி பாருங்கள் எல்லோரும், ஓகேவா?